சில பேர் கேட்டேன் நான், இன்றைக்கி பாராளுமன்றத்தில் செங்கோல் எடுத்துகிட்டு போகும்போது பிரதமர் modi ஜனாதிபதி எடுத்துகிட்டு போகும்போது ஏன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு எதிர்கட்சி குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தற்சமயத்து நியூஸ்லேயும் பேப்பர்லேயும் பார்த்தோம். இப்போ பார்க்கும்போது இன்னொருத்தர் போய் கேட்டேன் நான், இது செங்கோல் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம தமிழ்நாடோட பாரம்பரிய ராஜாக்களை வச்சிருந்தது. அப்போ அப்படின்னும் போது நம்ம தமிழ்நாட்டோட இதுனா அதுவும் இல்லாத நந்தி சிலை ஒன்று இருக்குது, அது சிவபெருமானுக்கு உயர்ந்தது. இப்போ மற்ற அரபி நாடு குவைத்து துபாயெல்லாம் போனீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, அவங்க நாடு கண்ட்ரோல் இருக்க முடியும், நம்மளே பணம் என்ன செய்கிறாங்க, அந்த வெள்ளிக்கிழமைனா அவங்க வந்து பள்ளிவாசல் பார்த்து தொழுவதுனால லீவ் விட்றாங்க. அதே மாதிரி modi என்ன சொன்னார், இந்தியானா இந்தியா மக்கள் தான் ஆளணும், இந்தியா தான் இருக்கணும், இந்தியான்ற பேருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்றது தான் கொண்டு வந்தார். அதுவும் tamilnadu மக்கள் tamilnadu கலாச்சாரத்தை எல்லா நாட்டிலும் ஒத்து போயிருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ காசிலாகட்டும் மற்ற ஆகட்டும் இப்போ கேரளாவாகட்டும் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராலும் பார்த்தீங்கன்னா tamilnadu கலாச்சாரம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ அது மாதிரி முன்னோர்கள் பயன்படுத்த செங்கோலை வந்து வைக்கிறது என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் என்ன தப்பு, நல்லது தானே, தப்பு இல்லையா? அதுவும் நம்ம நாட்டோட வந்து பாரம்பரிய நம்ம தமிழ் கலாச்சாரத்தோடைய செங்கோல் வச்சுருது நல்லது தானே, அது தப்புன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் அதை பொறுத்த அளவுக்கு வந்து வெற்றி தானே அவசரம், தோல்வி கிடையாது. Congress இல் உள்ளவங்க வந்து எதிர்கட்சியில் வந்து எல்லா மாநிலம் சேர்ந்து தான் அங்கே இருக்காங்க, எதிர்கட்சியாக உட்காந்துருக்காங்க. tamilnadu மட்டும் தனியாக உட்காந்துல. ஆனால் அவங்க என்ன செய்யணும், மற்றவங்க குரலை கொடுத்தா தமிழ்நாட்டுக்காரங்க என்ன செய்யணும்னு கேட்டாக்கா அது வந்து அவங்க சொல்லக்கூடாதுன்னு இவங்க தான் நம்ம ஃபைட் பண்ணணும். அப்போ கட்சிகள் இருக்கலாம், கட்சிகளை அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க எந்த கட்சியும் வந்துட்டு போட்டோம். நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம்னு வரும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன பாரம்பரியம் என்ன இருக்குதோ அதை வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை ஃபைட் பண்ணுமா சொல்கிறோம். ஆனால் இவங்களே குரலை கொடுத்து தவறான விஷயம், அது தப்பு. பாராளுமன்றத்தில் எல்லா மாநிலத்தில் உள்ளவங்க தான் அங்கே வந்து இப்பயும் உட்காந்துருக்காங்க. அப்போ மற்றவங்க வந்து குரலை கொடுக்கணும், நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஆனால் இவங்களே குரலை கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து அவங்க கட்சியாக தான் பார்க்குறாங்களா சொல்கிறோம், நம்ம tamilnadu கலாச்சார பாரம்பரியத்தை பார்க்கல. நம்ம ஓட்டு அனுப்பினாலும் நம்ம யார் கேட்குறா, நம்ம ஓட்டு போட்டு அனுப்பினாக்கா நம்ம சொல்கிறத அவங்க கேட்குறாங்க, அவங்க என்ன குரலை கொடுக்குறாங்களா அதான் அவங்க கொடுக்கணும் டைமுக்கு. அப்போ என்ன செய்யணுனாக்கா நம்ம இங்கே உள்ள மக்கள் என்னன்னா இப்போ எந்த எம்பி அங்கே குரலை கொடுத்தாரோ அந்த எம்பி இங்கே வரும்போது இங்கே உள்ள மக்கள் அந்த மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் போய் தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்க வந்து குரலை கொடுத்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா அடுத்த நாள் வந்து பேச மாட்டாங்க. indragandhi வந்து சுதந்திரம் வாங்கினார். இன்னைக்கு சுதந்திரம் வாங்கினவருக்கு என்ன கேட்டிங்கன்னா அவருடைய ரூபா நோட்டில் அவர் படத்தை போட்டிருக்காங்க, எல்லா இடத்துலையும் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம லோக்கலில் வந்து kamaraj தலைவர், mgr, மற்றவங்க நம்ம யாராக்கள் நாட்டுக்கு நல்லது பண்ணாங்களோ அவங்க தலைவர் இருக்காங்க. அப்போ இப்போ வர மக்களுக்கு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க முன்னாடி இருந்தவங்கள. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், பரவாயில்ல அவர் kamaraj, அண்ணா இவங்கெல்லாம் வந்து நல்லது செஞ்சுருக்காங்க நாட்டுக்கு, இதுக்கு மேலே டேம் கட்டினாங்க, அன்னதானம் போட்டாங்க, குழந்தைங்க நல்லா கல்வியை கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது நீ நம்ம காதால வாங்குறோம். அப்போ அவங்க நல்லதானே பண்ணியிருக்காங்க நாட்டுக்கு அப்படின்றத நம்ம இன்றைக்கி உணர்த்தோன்றோம். அப்போ அதே மாதிரி இன்றைக்கி modi வச்சாலும் modi வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் வாழ போகிறது கிடையாது. அவர் வயசு இன்னைக்கு அதிகமாகிட்டு இன்னும் கொஞ்ச நாள் அவர் இறந்து போக தான் போகிறாரு. ஆனால் அவர் வச்சாலும் ஆனால் தமிழ்நாட்டோட கலாச்சாரன்றது என்னைக்கு பேர் சொல்லும், யார் என்னன்னு பேர் சொல்லுவாங்கன்னா modi வச்சார் அப்படின்னா சொல்லுவாங்களோ சொல்கிறோம். இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம் பாராளுமன்றத்தில் இருக்குன்னும் போது நம்மளுக்கு வர ஜென்ரேஷனுக்கு 30 வருஷமாக 50 வருஷமாக ஆகிட்ட பிறகு அவங்களுக்கு வந்து அதை நினைவூட்டும், பரவாயில்ல பின்னைக்கே வச்சுருக்காங்கன்னு. அப்போ இதுதான் வந்து நான் அன்றைக்கி பேசும் அவசரம். அதனால் அதுவும் போனவங்க மற்ற மாநிலத்துக்காரவங்க கூட எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து போனாடி எதிர்கட்சியே இல்லாமல் இருந்தால் அவங்களுடைய Modi யோட அரசு இப்போ பிஜேபி வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் பண்ணாங்கன்னு நீங்கள் இப்போ நல்ல ஒரு வலிமான எதிர்கட்சியை கொடுத்துருக்காங்க. அப்போ எதிர்கட்சியை கொடுத்துருக்கணும் போது நீங்கள் எதை பேசணுமோ அதை தான் பேசணும். எவ்வளோ மக்கள் பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ நடக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ செங்கோல் உங்களுக்கு ஒரு பிரச்சனையா சொல்லுங்கள்? எதாக இருந்தாலும் நம்ம நாட்டோட இது இந்தியாவோட கலாச்சாரம், தமிழ்நாட்டோட கலாச்சாரம் தான் நம்ம பேசுகிறோம். தமிழ்நாடு மக்கள் தமிழ்நாட்டோட கலாச்சாரம், மற்ற மாநிலத்தை பற்றி நமக்கு தெரியாது. அப்போ நம்ம நாட்டோட இது தெரியுதுன்னும் போது நம்ம பேசும்போது அப்போ இவங்களே ஏற்பு தெரிவிக்கிறது ரொம்ப தவறான விஷயமா இருக்குது. அதை வந்து இந்த congress அரசு டிவியோ இந்த ஒளிபரப்பை பார்த்துட்டு இது மாதிரி மக்களோட கோரிக்கை வந்து தமிழ்நாடு மக்களோட கோரிக்கை வந்து வைக்க கொண்ட சூழ்நிலை போது இதுக்கு மேலே நீங்கள் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அதை பேசுகிறத தவிர்த்துடணும். வேறு எதை பேசணுமோ அதை பேசுங்க. செங்கல்லாம் ஒரு பிரச்சனையா உங்களுக்கு? அதுக்காக நீங்கள் போனீங்களா? அதுக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்களா? அதுக்காக தானே இப்போ இந்த எதிர்கட்சியாக வலிமாக இருக்கணும். நாளைக்கு வந்து பிஜேபி அரசு வந்து தன்னாட்சியாக கொண்டு வந்துடக்கூடாது, எதிர்கட்சின்னு இருந்தால் தான் அதுக்கு வந்து போட்டின்னு இருந்தால் தான் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்லாம் செஞ்சு நீங்கள் மறுபடியும் அதே தப்பு பண்ணால் அப்புறம் அடுத்த நாள் எப்படி நீங்கள் வர முடியும்? இதோட போகிறது கிடையாது இல்லையா? அதனால் செங்கோல் இருக்கிறது நல்லது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.